வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவினது ஞானக்களஞ்சியம் பாடலிலிருந்து ஒரு பாடலை நாம் சிந்திக்கிறோம். பாடல் எண் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு, துன்பத்தின் காரணம் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் எழுதியிருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். பொறி புலன்கள் உடற்கருவி அமைப்பை கொண்டு புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு அறிவோடு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல் விஞ்ஞானம் ஐந்து அறிந்தும் நெறியுடனே இவ்வொவ்வொன்றும் மற்றவை நேர் முரணாகாமல் இயங்க முறை காணா சிறிது பெரிதாய் சிக்கல்கள் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். வாழ்க வளமுடன். பொறி புலன்கள் உடற்கருவி அமைப்பிக் கொண்டே. பொறி புலன்கள் என்று சொல்லும்போது ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து. ஞானேந்திரியம் ஐந்து என்று சொல்லும்போது தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள் ஞானேந்திரியம் என்று சொல்லக்கூடிய ஞானத்தை பெற ஐந்து கருவிகள் நமக்குள் இருக்கிறது. கர்மேந்திரியம் என்று சொல்லும்போது வாய், கைகள், கால்கள், குதம், புய்யம் என்று சொல்லக்கூடிய ஐந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை குரு அவர்கள் பொறி புலன்கள் உடற்கருவி அமைப்பை கொண்டு என்று சொல்றார். இந்த பத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம். இதை கொண்டு புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு இந்த நமக்கு கொடுக்கப்பட்ட இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த கருவிகளை நாம் நம்மகத்தே நம் உடற்கருவி என்று அமைத்து கொண்டு இந்த உலக இன்பங்களை தூக்கவும் ரசிக்கவும் இந்த உலகத்தில் நாம் பயணிக்கவும் புதிது புதிதாய் கருவிகள் அமைத்து கொண்டு அறிவோடு சுகாதாரம் பொருளாதாரம், அறிவார்த்தமாக சுகாதாரம் பெறுகிறோம், பொருளாதாரத்தில் மேலோங்கி வருகிறோம், அரசியல் அமைப்பை கடைபிடிக்கிறோம், விஞ்ஞானமாக விண்ணை ஆராய்ச்சி செய்வதாக நம் அறிவை வளர்த்துகிறோம். இந்த ஐந்து அறிவையும் கொண்டு நெறியுடனே ஒழுக்கத்தோடு ஒவ்வொன்றும் மற்றவைக்கு நேர் முரணாகா வகையில், ஒன்றோடு ஒன்று சிக்கல் ஏற்படாத வகையில் முரணாகாமல் முறையாக இதை பயன்படுத்தாமல் பயன்படுத்தி இந்த ஐந்து அறிவையும் மனிதன் ஒரு சேர நெறியுடனே பயணித்தால் இந்த உலகத்தில் அவனுக்கு துன்பம் வர அவசியமே இல்லை. எந்த காரணத்தினாலும் அவனுக்கு துன்பம் வராது. ஆனால் மனிதன் என்ன செய்கிறான் என்று பார்த்தால் அதற்கு நேர் முரணாக இயங்கி சிறிது பெரிதாய் சிக்கல்களை மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். கவலையில் ஆழ்ந்து உடலையும் கெடுத்துக்கொண்டு மனதையும் கெடுத்துக்கொண்டு வாழ்விலே சிக்கலை ஏற்படுத்தி கொண்டு பயத்தை தன்னுள் ஏற்படுத்தி கொண்டு திட்டமிடாமலும் அறிவார்த்தமாக செயல்படாமலும் இந்த துன்பத்தை ஏற்பவனாக மாறுகிறான். இவைகளே துன்பத்திற்கு காரணமாகிறது. ஐந்து இலக்காக இருக்கக்கூடிய அறிவை கொண்டு நாம் பயன் கொள்வதாக இருக்கக்கூடிய சுகாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் அரசியலையும் விஞ்ஞானத்தையும் அறிவை கைக்கொண்டு மனிதன் இந்த ஐந்து அறிவையும் நேர்முரண் ஆகாமல் நேர்மையோடு பயன்படுத்தி முறையாக அளவும் முறையுமாக அவன் பயணித்தால் அவனுக்கு வாழ்க்கையில் துன்பம் ஏற்படாது. அதற்கு முரணாக ஏற்படுத்தி கொண்டு சிறிது பெரிதான சிக்கல்களை ஏற்படுத்தி மேலும் மேலும் அதிலே சென்று மனிதன் கவலை விடுகிறான். ஆக கவலைக்கு காரணமாவது அவன் முரணாக நடப்பதுதான், அளவு முறை மீறுவதுதான் அவனுக்கு துன்பமாக வாழ்வில் வருகிறது. நெறி தவறியதால் வரும் இந்த ஒழுக்கக்கேடை கைக்கொள்வதால் வரும் இந்த துன்பத்தை மனிதனால் தவிர்க்க முடியும். ஆக எங்கே தவறு செய்கிறான் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த கவி அமைந்திருக்கிறது. இந்த கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரம் செய்மடுத்த உங்களுக்கும் இக்கவியை நமக்கு அளித்த குருமகானுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.